நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய இடம்தான் Kodiyakarai. Kodiyakarai அப்படின்னாவே உங்களுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது பறவைகள் சரணாலயம். அந்த பறவைகள் சரணாலயம் வெறும் சரணாலயம் மட்டும் இல்லை, வரலாற்றோடும் புராணங்களோடும் தொடர்புடைய ஒரு இடம் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நம்ம சிறப்பாக பார்க்க போகிறோம். இந்த Kodiyakarai நாகப்பட்டினத்திலிருந்து 55 கிலோமீட்டர் தூரத்துலையும் வேதாரண்யத்திலேருந்து 9 கிலோமீட்டர் தூரத்துலையும் இருக்குது. சோழர் காலத்தில் கட்டப்பட்ட குழகர் கோயிலும் 2004 சுனாமியின் போது சேதமடைந்த சோழர் காலத்து கலங்கரை விளக்கமும் இந்த இடத்துல இருக்கு. அதையும் தாண்டி இந்த சரணாலயத்தில் மிக உயரமான ஒரு இடத்துல ஒரு புராணம் தொடர்புடைய ஒரு இடம் அமைஞ்சிருக்கு. அது என்ன இடம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. கல்கினுடைய Ponniyin Selvan அப்படிங்கிற நூலில் இந்த கோடியக்கரையை பற்றி ரொம்ப அழகாகவே சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட இந்த இடத்துல ஒரு வரலாறு புராணத்தோட தொடர்பு கொண்டு இருக்கு. வால்மீகி அவர்கள் வடமொழியில் எழுதிய ராமாயணத்தை தழுவி கம்பர் தமிழில் இயற்றினார் கம்பராமாயணம். ராம அவதாரம்னே அதுக்கு பெயரும் சூட்டினார். பிற்காலத்தில் கம்பர் எழுதிய ராமாயணம் அப்படிங்கிறதுனால கம்ப ராமாயணம் அப்படின்னு பரவலாக்கப்பட்டது. அந்த ராமாயணத்தோட இந்த இடம் தொடர்பு பட்டு இருக்கு. எல்லோருக்குமே ராமாயணத்தை பற்றி ஓரளவு கதை தெரிஞ்சிருக்கும். ராமருடைய மனைவி சீதா பிராட்டிய லட்சுமணன் காவல் காத்து வராரு. ஆனால் ராமர் கத்துவது போல ஒரு அசுரன் கத்துற அந்த மாயையை நம்பி சீதா பிராட்டி லக்ஷ்மணனை அனுப்பி விட்டுறாங்க. அந்த நேரத்தை சமயமாக பார்த்துட்டு இருந்த இலங்கை அரசன் மிகச்சிறந்த சிவபக்தர் ராவணன் தன்னுடைய மாறு வேடத்தில் வந்து சீதா பிராட்டியை கவர்ந்துட்டு அவருடைய இலங்கை நாட்டுக்கு கடத்திட்டு போயிடுறார். இதுதான் நமக்கு தெரிஞ்ச ஒரு அடிப்படையான மேலோட்டமான ராமர் கதை. அந்த ராமாயணத்தோட இந்த இடம் Ramar Padham அப்படிங்கிற ஒரு இடத்தோட தொடர்பு இருக்கு. ராமர் இலங்கைக்கு சீதாவை தேடி அலைகிறார். அப்போ எங்கிருந்து எப்படி போறது, எப்படி இந்த இலங்கையை அடைஞ்சு நம்மளுடைய சீதாவை மீட்டு வர்றது அப்படிங்கிறது அலையும் போதுதான் இந்த வேதாரண்யத்துக்கு வரதா சில கதைகள் சொல்றாங்க. வேதாரண்யம் வந்தடைந்த ராமர் எந்த இடத்துக்கு போய் எப்படி அந்த இலங்கை கோட்டை அடையிறது வழி தெரியாம நிற்கிறார். அப்போ விநாயகர் அங்கிருக்கிறவர்கிட்ட விண்ணப்பம் செய்து அவரிடம் உதவி கேட்கிறார். விநாயகரும் இங்கிருந்து தென்கிழக்கா போனா ஒரு மணல் மேடு வரும், அங்கிருந்து பார்த்தீன்னா ராவனுடைய கோட்டை தெரியும் அப்படின்னு சொல்லி தன் விரலை காட்டுகிறார். ராமர் நடந்து சென்ற அந்த இடத்தை இன்னைக்கும் சேதுரஸ்தா அப்படின்னு அழைக்கிறாங்க. ராமருக்கு வழிகாட்டிய விநாயகரும் சேதுரஸ்தாவில் அமர்ந்த கோலத்துல ஆட்காட்டி விரலை நீட்டியபடி இன்னைக்கும் நம்மளால பார்க்க முடியும். அதுக்கப்புறம் ராமர் அந்த இடத்துக்கு போய் அந்த மணல் மேடு மாதிரி உள்ள அந்த பெரும் பகுதியில் நின்று பார்க்குறார். அப்படி பார்க்கும்போது இலங்கையுடைய ராவணனுடைய பெருங்கோட்டையோட பின்பகுதி தெரியுது. ஒரு வீரனுக்கு அழகு அப்படின்னா நேருக்கு நேர் நின்று போரிடுவது தான். அதனால் ராமர் என்ன செய்கிறார் அப்படின்னா, கோட்டையுடைய பின்புறம் தெரியறதுனால பின்பக்கமாக போய் நின்று போர் புரிகிறது ஒரு வீரனுக்கு அழகில்லை அப்படிங்கிறதுனால அந்த இடத்துலேருந்து அந்த கோட்டையை பார்த்துட்டு திருப்பி வந்து ராமேஸ்வரம் வழியாகவே ராவனுடைய கோட்டையை அடைந்து போகிறாரு. அதுக்கு முதல்ல அவர் நின்று பார்த்த இடத்த Ramar Padham அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடம்தான் சரணாலயத்திலே மிக உயரமான நிலத்தில் அமைஞ்சிருக்கு Ramar Padham. அதாவது ராமருடைய கல் பாத சுவடுகளை கொண்ட ஒரு சிறிய ஆலயம்தான் இந்த ஆலயம். காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானுடைய 10 அவதாரங்களில் ஒரு அவதாரமாக கருதப்பட ஸ்ரீராமபிரான். அந்த ராமர் நின்ற இடத்துல அவருடைய இரு பாதங்களையும் வைத்து பூஜை செய்த விஜயநகர மன்னர்கள் 1480ல Kodiyakkarai யில் Ramar Padham கோயிலை உருவாக்கினார்கள். இப்போது நம்ம அந்த கோவிலை பார்த்துட்ருக்கோம். இந்த கோவிலுடைய மகிமையும் அதோடைய புராண வரலாற்றையும் இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருந்தோம். இங்கிருந்து இலங்கை பார்த்தோம் அப்படின்னா 25 கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த ஆதி சேது அப்படின்னும் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ராமர் புராணத்தோடு தொடர்புடைய இந்த இடமும் சோழர்களோட தொடர்புடைய வரலாற்று இடமும் பறவைகள் சரணாலயமாகவும் ரொம்ப அழகான ரம்யமான இந்த இடத்தை தெரிஞ்சுக்கிட்ட மகிழ்ச்சியோட இந்த இடத்துலேருந்து விடைபெறுவோம்.